இப்படி ஆசை காமிச்சு மோசம் பண்ணிட்டீங்களேப்பா. இப்படி வந்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாம் புலம்புற மாதிரி தான் ஸ்ரீலங்கா south africa கூட டெஸ்ட் மேட்ச்ல கடைசி வரைக்கும் போய் இன்னைக்கு வந்து தோத்துட்டாங்கங்க. நேத்து ஸ்ரீலங்கா நாள் முடிவுல 205 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. 5 விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. ஸ்ரீலங்காவுக்கு இந்த மேட்சை வின் பண்றதுக்கு எவ்வளவு ரன் தேவைப்படுச்சு அப்படின்னா 143 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. ஸோ கடைசி நாள்ல இவ்வளோ ரன் எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னா கூட நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா தனஞ்சயா டீசல்வாவும் குசால் மெண்டிஸும் களத்துல வந்து இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு கொஞ்ச நேரம் கடத்தினா போதும், ஈஸியா இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணிடுவாங்கன்னு நம்ம எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். நேத்து விளையாண்ட மாதிரி இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு கேசவ மகாராஜ் வந்து நீங்களா மேட்சை ஜெயிக்க பாக்குறீங்க, எங்களோட சொந்த மண்ணில் அவ்வளோ ஈஸியா அவங்கள ஜெயிக்க விட்டுருவோமான்னு வந்தவுடனே மனுஷன் குசால் மெண்டிஸோட விக்கெட் வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் குசால் மெண்டிஸ் போனா என்ன, தனஞ்சயா டிசில்வா இருக்காரு, இவர் ஒன் மேன் ஆர்மியா நின்னு ஸ்ரீலங்காவை காப்பாத்துவாருன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ரபாடா வந்து நான் மட்டும் என்ன விக்கெட் எடுக்காம சும்மாவா இருப்பேன், நான் உங்களோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி தனஞ்சயா டிசில்வாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பின்னாடி இருந்த பேட்ஸ்மேன்ஸ் பிரபா ஜெயசூர்யா, விஸ்வா பெர்னாண்டோன்னு யாருமே உருப்படியான இன்னிங்ஸ் வந்து கொடுக்கலங்க. எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா 238 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இப்ப இதனால இந்த மேட்சை south africa 109 ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை south africa வின் பண்ணது மூலமா ஸ்ரீலங்கா கூட நடந்த இந்த டெஸ்ட் சீரீஸ்ல 2-0 அப்படின்னு ரொம்ப அழகா south africa வந்து வின் பண்ணி ஸ்ரீலங்காவை ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. ஆனா என்னதான் இந்த டெஸ்ட் மேட்ச்ல ஸ்ரீலங்கா தோத்து இருந்தாலும் அவங்க நம்ம எல்லாருமே பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல south africa கூட விளையாண்டு ஒரு மோசமான தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. ஆனா இந்த டெஸ்ட் மேட்ச்ல நாங்க தோத்தா கூட பரவாயில்ல, அவ்வளோ கேவலமா தோக்க மாட்டோம், நாங்க கடைசி வரைக்கும் போராடுவோம் அப்படின்னு கடைசி நாள் வரைக்கும் இந்த டெஸ்ட் மேட்சை எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா இதுவே பெரிய விஷயம்தான். ஏன்னா நேத்து உள்ள நிலைமையில ஸ்ரீலங்கா நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாத்துக்குமே வந்து தோணுச்சு. ஆனா இன்னைக்கு இவங்களால பார்ட்னர்ஷிப் அமைக்க முடியாதனால இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா வந்து தோத்துட்டாங்க. எனிவே ஸ்ரீலங்கா வந்து இந்த மேட்ச் வந்து தோத்தாலும் நல்ல ஒரு டஃப் கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். என்ன இந்த மேட்சை ஸ்ரீலங்கா தோத்தனால இவங்களோட WTC கனவு கனவாவே போயிடுச்சுங்க. ஏன்னா WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு இந்த டெஸ்ட் மேட்ச் ஸ்ரீலங்காக்கு ரொம்பவே முக்கியமான டெஸ்ட் மேட்சா வந்துருந்துச்சு. இப்ப இதனால ஸ்ரீலங்கா இனிமேல் வரப்போற மேட்சை வின் பண்ணாலும் இவங்க ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிறது ஒரு கஷ்டமான விஷயமா தான் வந்திருக்க போகுது. இப்ப ஸ்ரீலங்கா தோத்தது ஸ்ரீலங்காவுக்கு மட்டும் சிக்கல் இல்லைங்க, இந்தியா மாதிரி டீமுக்கும் பெரிய சிக்கல் தான். அது என்ன சிக்கல் அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோல டீட்டெயிலா வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.